om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நான் சொன்னதை கேட்டு முடித்த மறு நிமிஷமே நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிசயம் நடக்க தான் போகுது. இந்த உலகத்தில் நீ கஷ்டப்பட்டதற்கெல்லாம் கடைசி நாளாகத்தான் இன்றைய நாள் இருக்க போகுது என் செல்வமே. நீ கஷ்டப்பட்டதுக்கெல்லாம் ஒரு முடிவு காலம் வரும். நீ காத்துக்கிட்டு இருந்ததுக்கெல்லாம் நான் பரிசு கொடுப்பேன்னு சொன்னது போலதான் உன் காத்திருப்புக்கும் கஷ்டத்துக்கும் ஒரு முடிவு கட்டி இன்னைக்கே உனக்கான நல்லதை நடத்த போகிறேன். நீ காத்துக்கிட்டே இருந்ததுனால மட்டும், கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறதுனால மட்டும் உன் வாழ்க்கையில் எல்லாமே சரியாக நடந்துராது. எப்போதும் முயற்சியை மாற்றி மாற்றி திருப்பி திருப்பி ஏதாவது ஒரு வகையில் நீ செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது, களத்தில் இறங்கி போராடி உன் வெற்றியை நீ தக்க வச்சுக்கொள்ள முயற்சி செய்யும் போதுதான் வெற்றி உன்வசமாக நிரந்தரமானதாக மாறும். உன்னால் இதை செய்ய முடியாதுன்னு பேசினவங்க எல்லாருமே உன்னை பார்த்து நீ எப்படி இதை செஞ்சு முடிச்சான்னு கேட்குற அளவுக்கு நான் செய்ய வைக்க போகிறேன். உன்னை வீழ்த்திடலாம்னு நினைக்கிறவங்களின் நம்பிக்கையை விட வீழ்ந்தாலும் எழுவேன்ற உனக்குள் இருக்கும் நம்பிக்கையை வச்சு நீ மற்றவங்களை தோற்கடிச்சு காட்டணும். யாரெல்லாம் உன்னை மிக சாதாரணமாக நினச்சாங்களோ அவங்க கண்ணு முன்னாலேயே நீ சகல விதத்திலும் சந்தோஷத்தோட வாழ்க்கையை ஜெயிச்சு வாழ்ந்து காட்டணும் என் செல்வமே. ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில நீ வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்து தனியாக நின்னாலும் நான் உன்னை தேடி வந்து உதவி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். எந்த சூழ்நிலையிலையும் நீ யாரையும் தேடி போய் உதவி கேட்கும்படி நான் உன்னை விட்டுட மாட்டேன். நீயா தேடி போய் கேட்காமலேயே உதவி செஞ்சவங்களையும், நீ கேட்டும் கூட உதவி செய்யாமல் அதையும் இதையும் காரணங்காட்டி உன்னை தள்ளி விட்டவங்களையும் நீ வாழ்க்கையில் ஒருபோதும் மறக்காதே. இந்த ரெண்டு பேரையும் தான் நீ வாழ்நாள் முழுவதும் ஞாபகம் வச்சுக்கணும். அதாவது உனக்கு உதவி செஞ்சாங்க பாரு, நீ கேட்காமலேயே உனக்கு நல்லது செய்த மனிதரை உனக்கு முன்னுதாரணமாக வச்சுக்கிட்டு நீ இதே போல் யாராவது ஒரு கஷ்டத்துலையும் அவசரத்துலையும் இருக்கும்போது அவங்க கேட்காமலே உதவி செய்யக்கூடிய ஆளாக இரு. நீ கேட்டும் உதவி செய்ய மறுத்து காரணம் சொன்னாங்க பாரு, அவங்கள போல நீ வாழ்க்கையில் இருக்கவே கூடாதுன்னு முடிவெடுத்து அவர்களையும் ஒரு உதாரணமான ஆளாக வாழ்க்கைக்கு வச்சுக்கோ. இந்த கலியுக காலத்தில் நீ வாழும் வாழ்க்கைங்கிறது ஒரு பெரிய போர்க்களம் போல தான். இந்த போரில் பலமானவர்களோ வேகமானவர்களோ ஜெயிக்க முடியாது. யார் ஒருத்தர் என்னால் முடியும்னு தன்னம்பிக்கையோடு நிற்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் ஜெயிக்க முடியும். ஒரு சிலர் தங்களோட இதயத்தை சுத்தமாக தூய்மையாக வச்சுக்கிட்டு தான் நினச்ச காரியத்தையெல்லாம் நல்லபடியாக நடக்கணும்னு நினச்சிக்கிறாங்க, ஆனால் நடக்க மாட்டேங்குது. ஆனால் ஒரு சிலர் மனசு சுத்தமாக இருக்காது, ஆனால் அவங்க நினச்சதை விட சிறப்பாக எந்த திறமையும் இல்லாமலேயே வாழ்க்கையில் ஜெயிச்சு நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. இப்படி உன் கண் எதிரிலேயே எதிரும் புதிருமான மனிதர்களை பார்க்கிறாய் தானே?
இந்த நிமிஷம் முடிவெடு. இனி தேவையில்லாமல் எந்த தேவையற்ற விவாதங்களிலும் கலந்துக்க மாட்டேன். தேவையில்லாமல் யாருக்கிட்டையும் பேச மாட்டேன். யாரையும் ஏளனம் செய்து கேலி செய்து பேச மாட்டேன்னு முடிவெடுத்து உன்னை நீயே உயர்வாக நினச்சிக்கிட்டு எப்போதும் உனக்கான காரியங்களை சிறப்பாக உயர்வாக செஞ்சீனா எல்லா விதத்திலும் நீ ஜெயிப்பாய். எதுக்காகவும் யார் மீதும் கோபப்படவோ வருத்தமடையவோ வேணாம். ஏன்னா அது புத்திசாலித்தனம் கிடையாது. புத்திசாலிகள் யாருமே கோபப்பட மாட்டாங்க. ஒரு தப்பான விஷயம் நடந்துடுச்சுன்னா அதுக்காக வருத்தப்படவும் மாட்டாங்க. உன் பிரச்சனைகள் எல்லாத்தையும் மனசுக்குள்ளேயே வச்சு குழம்பிக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காம கொஞ்சம் அமைதியாக உக்காந்து அது எல்லாத்தையும் என்கிட்ட சொன்னீன்னா அது அனைத்தையுமே நான் உனக்காக சரி செஞ்சு உன் பிரச்சனைகளுக்கெல்லாம் நல்ல தீர்வை கொடுத்திடுவேன் என் செல்வமே. உன் மனசை சரியாக புரிஞ்சுக்கிட்டு எல்லா விதத்திலும் உனக்கு நல்லது நடத்தி கொடுப்பதற்காக தான் உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். நீயும் முழு மனசோட தீவிர பக்தியோட என்னை வணங்குனினா நான் உன் நலனை கவனித்து உனக்கான நல்லதையெல்லாம் செஞ்சு கொடுத்துருவேன். உனக்கு என்ன தேவைங்கிறத முன்கூட்டியே அறிந்து கொண்டுதான் இப்பொழுது உனக்கானது உன் கைகளில் வந்து சேரும்படி செய்வதற்காக நான் உன்னை தேடி வந்திருக்கேன். இந்த உலகத்தில் எல்லாருடைய வாழ்க்கையிலுமே வலியும் வேதனையும் கஷ்டமும் கனவுகளும் மாற்றங்களும் எல்லாமே இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் யார் எல்லாத்தையும் கடந்து வாழ்க்கையை சிறப்பாக வாழ்ந்துட்டு போகிறாங்களோ அவங்க தானே ஜெயிச்சு நிற்கிறாங்க. எல்லா துன்பங்களும் உனக்கு மட்டும்தான் இருக்குன்னு நினச்சி வாழ்க்கையை நொந்து போகாதே. எல்லாத்தையும் கடந்து உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்தாகத்தான் வேண்டும். என் அன்பு பிள்ளையான உன்னை எந்த சூழ்நிலையிலையும் நான் கைவிட மாட்டேன்னு என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வையே. உன்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு நீ எப்பொழுதும் கவனமாக கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும். இந்த உலகத்தில் எதிரிகளிடம் தோத்தவங்களை விட அருகில் இருக்கக்கூடிய துரோகிகளிடம் தோற்றவர்கள் தான் அதிகம். நீயும் அந்த வரிசையில் சேர்ந்துடாம உன்னை சுற்றி இருக்கிறவங்க மேலே கவனத்தோடும் கண்காணிப்போடும் நடந்துக்கோ. நீ அன்போடு செய்கிற சின்ன சின்ன செயல் கூட மற்றவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் மகிழ்ச்சியையும் உண்டாக்கிடும். ஏன்னா அன்புங்கிறது மிகவும் வலிமையானது. நீ எல்லா ஜீவராசிகளிடமும் அன்போடும் கனிவோடும் நடந்து கொள்ளும்போது அது உன் வாழ்க்கையில் உனக்கு மாபெரும் வெற்றிகளையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கக்கூடியதாக மாறிடும். இந்த உலகத்தில் பிறந்த எல்லாருக்குமே வெற்றி பெறக்கூடிய தகுதியும் திறமையும் இருந்தும் எல்லாருமேவா ஜெயிச்சிடுறாங்க?
முயற்சி செய்பவர்கள் மட்டும்தான் முதலிடத்தை பிடிக்கிறார்கள். இதை ஞாபகம் வச்சுக்கிட்டு உன் இலக்கை அடைவதற்கான முயற்சியை இன்றே தொடங்கு. என் ஆசீர்வாதத்தோட நீ எல்லா விஷயங்களிலும் நிச்சயமாக வெற்றி பெறுவாய். பாவத்திலேயே மிகப்பெரிய பாவம் எதுனா கொஞ்சம் கூட யோசிக்காம நம்பியவர்களுக்கு துரோகம் செய்வதுதான். அப்படி உனக்கு யாராவது உனக்கு எதிராக பாவம் செஞ்சாலும் உனக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் சரி, நீ ஒருபோதும் உன்னை நம்பியவர்களை ஏமாத்தி பாவத்தை சம்பாதிக்காதே என் செல்வமே. ஏன்னா யாராவது ஒருத்தர் அடுத்தவங்களை ஏமாத்தி பாவம் செய்யும்போது அவர்கள் சந்ததியினரே அதற்குரிய தண்டனையை அனுபவிச்சு ஆகணும்னு காலத்தின் கட்டாயமாக இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் நீ யாரையும் ஏமாற்றவோ யார் மீதும் கோபப்படவோ வேணாம். ஏன்னா நீ ஒருத்தர் மீது கோபப்படும் போது, ஒரு விஷயத்துக்காக கோபப்படும் போது தேவையில்லாத எதிர்மறையான எண்ணங்கள் உனக்கே தெரியாமல் உன் மனசில் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஒரு கட்டத்தில் அது பெரிய பிரச்சனையாக மாறி உன்னை சிக்கலில் சிக்க வச்சு உன் வாழ்க்கையிலையும் நிம்மதியை கெடுத்துடும். எப்போதும் எதற்காகவும் யார் மீதும் நீ கோபப்படக்கூடாது என் செல்வமே. நீ என்னை நெருங்க நெருங்க உன் மனசில் இருக்க கோபங்களும் எதிர்மறை எண்ணங்களும் எல்லாமே வெளியேறி அமைதியான வாழ்க்கையை வாழும்படி என்னால் செய்ய முடியும். உன் பிரார்த்தனைகளை இன்னும் வலுவாக மாற்று. உன் அப்பன் murugan உன் கூட இருக்கிறேன்றத நீ மறந்துட வேணாம். எப்பவுமே நீ தப்பு செய்யும் போதே அதை சுட்டி காட்டி நீ தவறு செய்யக்கூடாதுன்னு தடுக்க நினைப்பவர்கள்தான் நல்ல மனிதர்கள். அப்படி நீ தவறு செய்யும் போதே அதை தடுக்க நினைப்பவர்களின் வார்த்தைகளுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுத்தீனா உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஆனால் ஒரு சிலர் நீ தவறு செய்யும் போது அமைதியாக இருந்துட்டு அதுக்கப்புறம் என்னைக்காவது ஒரு நாள் நீ செஞ்ச தப்பை குத்தி காட்டி உன்கிட்ட எடுத்து சொல்லி உன்னை தப்பான ஆளாக மனப்பாங்க. அப்படிப்பட்டவர்களை நீ ஒரு பொருட்டாகவே நினைக்காதே என் செல்வமே. உன்னை சுற்றி நூறு நண்பர்கள் இருப்பதுங்கிறது பெரிய அதிசயம் கிடையாது. உனக்கு எதிராக நூறு பேர் வந்து நின்னாலும் உனக்கு ஆதரவாக நான் நிற்கிறேன்னு வந்து நிற்கிற அளவுக்கு ஒரு நண்பரை நீ உருவாக்குறது தான் மிகப்பெரிய அதிசயம். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் உன்னை விட்டு கொடுக்காம உனக்கு துணையாக ஆதரவாக நிற்கக்கூடிய ஒரு நல்ல நபரை நீ உனக்கு துணையாக வச்சுக்கிட்டினா எல்லாத்தையும் எதிர்கொண்டு உன்னால் வெற்றி பெற முடியும். நீ எந்த தவறும் செய்யாமல் இருக்கும்போதே உன்னை நோக்கி ஒரு பிரச்சனை வருதுன்னா அதுக்காக நீ பயப்படக்கூடாது. அமைதியாக இருந்தீனா அந்த பிரச்சனை யார் உருவாக்குனாங்களோ அவரே அதற்கான தீர்வையும் கொடுப்பார். அப்படிதான் உனக்கு எதிராக யார் என்ன வேலை செஞ்சாலும் அவங்களை உன் கண்ணு முன்னால் தோக்கடிச்சு உன் முன்னால் உனக்கே வெற்றியை நான் கொடுப்பேங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் தோல்வியும் ஏமாற்றமும் வலியும் இதையெல்லாம் பார்த்து பயந்து போகாம உன் கடமைகளை மட்டும் சரியாக செய்ய ஆரம்பி.
பயங்கிறது உனக்குள்ள இருக்கிற நம்பிக்கையை அழிச்சிடும். உனக்கு எந்த சூழ்நிலை வந்தாலும் நீ ஒருபோதும் பயப்படாம மன தைரியத்தோடு அதை எதிர்கொண்டு தன்னம்பிக்கையோடு உன் கடமைகளை செய்யணும். தன்னம்பிக்கை உள்ளவர்கள் வாழ்வில் ஒருபோதும் தோக்க மாட்டாங்க என் செல்வமே. ஆனால் தாமேலேயே நம்பிக்கை இல்லாதவங்க வாழ்க்கையில் ஜெயிச்சதா சரித்திரம் கிடையாது. ஒரு மனிதன் தவறு செய்யும்போது நம்ம தப்பு செஞ்சிரோன்னு உணர்ந்துட்டாங்கன்னா அவன் பாதி மனுஷனாக மாறிடுறான். அதே நேரத்தில் தன்னுடைய தவறை திருத்திக்கிட்டு இனிமே நம்ம வாழ்நாளில் இந்த தப்பை செய்யவே கூடாதுன்னு எப்போ நினைக்கிறானோ அப்போதுதான் முழு மனிதனாக மாறுவான். நீயும் எப்போதும் உன் தவறுகளை திருத்தி கொள்ளக்கூடிய மனிதனாக, மனித பிறவியை வாழக்கூடியவனாக இரு. உன் அப்பன் murugan உனக்கு தொடர்ந்து கஷ்டங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கனே நினச்சி கலங்காதே. இப்போது நான் உனக்கு கொடுப்பது எல்லாமே உன்னை பரிசோதிப்பதற்காக அல்ல, உன்னை சுற்றி எத்தனை போலி உறவுகள் இருக்காங்கன்றதை நீ உணர்ந்துக்கணுங்கிறதுக்காக தான். இதை மட்டும் நீ புரிஞ்சுக்கிட்டீன்னா எல்லாமே சரியாயிடும். உன் முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய கெடுக்கக்கூடிய போலி உறவுகள் அனைவரும் உன் கஷ்ட காலத்தில் உன்னை விட்டு விலகி போயிடுவாங்க. அப்படிப்பட்ட கெட்ட மனிதர்கள் யாரு, துஷ்ட மனிதர்கள் யாருன்னு நீ தெரிஞ்சுக்கிட்டு நீயும் நிரந்தரமாக அவர்களை விட்டு விலகி நில்லு. வாழ்க்கையில் உனக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னா அந்த கஷ்டம் முழுவதுமே அடுத்தவர்களால் உண்டாக்கப்பட்டதாக இருக்காது. ஏதோ ஒரு விதத்தில் நீ செஞ்ச தப்பு தான் இன்னைக்கு உனக்கு தண்டனையாக கஷ்டமாக வந்து சேர்ந்துருக்குன்றத முதல்ல நீ புரிஞ்சுக்கணும் என் செல்வமே. அதே நேரத்தில் நீ யாருக்கும் தீமை செய்யாமல் தவறுகள் எதுவும் செய்யாமல் நல்ல மனிதனாக கஷ்டங்கள் வருதுன்னா நீ மகிழ்ச்சியாக வாழ முடியும். இது எல்லாமே சரியாயிரும்னு மனசில் நம்பிக்கை வையே. இந்த சமூகத்தில் நீ நாலு பேருக்கு உதவி செய்கிற வரைக்கும், நல்லது செய்கிற வரைக்கும், காசு அள்ளி கொடுக்குற வரைக்கும், தான தர்மம் செய்கிற வரைக்கும் உன்னை எல்லாரும் உறவுன்னு சொல்லி சந்தோஷப்படுவாங்க. ஆனால் அதுவே இந்த சமூகத்தில் உன்னால் உதவி செய்ய முடியாமல் நீ அடுத்தவங்க கிட்ட போய் உதவி கேட்டு நிற்கிற சூழ்நிலை வந்துச்சுன்னா கூட பிறந்தவங்க கூட உன்னை யாருன்னு தெரியாத அளவுக்கு பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த உலகமே தள்ளி நின்று உன்னை வேடிக்கை பார்க்கும். அதுதான் கலிகால உலகம். அதனால் உனக்கு மதிப்பும் மரியாதையும் தரக்கூடிய உன்னுடைய வருமானத்தையும் உன்னுடைய சௌபாக்கிய விஷயங்களையும் சந்தோஷத்தையும் நீ தான் அதிகப்படுத்திக்கணும். ஒரு கூட்டத்தில் நூறு பேரில் ஒருத்தராக நிற்கிறது சாதாரண விஷயம். நீ அப்படி இருக்காம தனியாக நின்று வாழ்க்கையை ஜெயிச்சு வாழணும். உனக்கென தனித்தன்மையோடு நீ தனித்து நிற்கும்போது என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக உனக்கு கிடைச்சிரும். நீ இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும் போதெல்லாம் நான் உனக்கு உதவிகள் செய்யும் போதும் அல்லது உன்னை சமாதானப்படுத்தும் போதெல்லாம் நீ என்னை உணர்கிறாய் தானே?
நான் யாராவது ஒரு மனித ரூபத்தில் வந்து தான் உன் கஷ்டங்களை போக்கி உனக்கு ஆறுதலையும் அன்பையும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உனக்கு என்ன தேவையோ அதை என்கிட்ட கேட்டுட்டு நீ அமைதியாயிரு. வெகு விரைவாகவே அது உனக்கு கிடைக்கும்படி நான் செஞ்சிருவேன். எதுவாக இருந்தாலும் அதை நினச்சி கவலைப்படாமல் என்ன நடந்தாலும் நடக்கட்டும் நீ தைரியமாக இரு. நீ என்ன கேட்டியோ அது சரியான நேரத்தில் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். அதற்கான எல்லா வழிகளையும் உன் அப்பன் murugan நான் பார்த்துக்குவேன்னு நீ தைரியமாக இரு. நல்லதே உனக்கு நடக்கும்.